வாராகியின் வாக்கு பொய்க்காது. என் பிள்ளையே, எந்த விஷயத்தில் நீ என்னை எனக்கானதாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தாயோ அதை உன்னிடத்தில் நான் ஒப்படைக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன்னை ஏமாற்றியவரை நினைத்து, உன்னை கண்கலங்க வைத்து விட்டாரே என்று நினைத்து நீ அவரை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, அவர் அப்படித்தான் என்று நீ நகர்ந்து கொண்டே இரு என்று தானே சொல்கிறேன். அதன் பிறகும் எதற்காக என் தங்கமே நீ எதற்கு எதற்காகவோ அழுது கொண்டு இருக்கின்றாய்? அவர் உனக்காக ஒன்றும் செய்யவில்லை என்று யோசிக்காதே. நான் அவருக்கு உதவி என்றவுடனே கண்முன்னே போய் நின்று கொண்டு அவர் கண் கலங்குவதற்கு உள்ளதாகவே அவர் கண்ணீரை துடைத்துவிட்டு நான் எனக்கான காரியத்தில் வெற்றியை கொடுத்து அவர்கள் முன்னோக்கி செல்வதற்கு அத்தனை வழிகளையும் அத்தனை விஷயத்தின் தெளிவையும் அவருக்கு கொடுத்திருந்தேன். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய சோதனை? எனக்கு மட்டும் ஏன் எனக்கு இவ்வளவு பெரிய வேதனை? நான் யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் தானே என் வாழ்க்கையை இங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டு இருந்தாய் அல்லவா? இதோ உன் வாழ்க்கை பற்றிய கனவுகளை, உன் வாழ்க்கையின் பற்றிய பிரார்த்தனைகளை நீ ஜெயிக்க வைப்பதற்காக இங்கு போராடி கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த போராட்டமானது சில பேருக்கோ ஏளனமாக இருந்து கொண்டிருக்கின்றது, சில பேருக்கோ முட்டாள்தனமானதாக இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி உனக்கு நல்லதை சொல்ல இந்த தாய் வராகி மட்டும் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவே இரு. என் தங்க பிள்ளையே, உன் சந்தோஷத்தின் உச்சத்திற்கு நீ அழைத்துச் செல்ல போகும்போது உன் கருமா உனக்கு எதிரே எப்படி வேலை செய்யும் போது என்று நீ இப்பொழுதே நினைத்து நினைத்து கதறி எழுகிறாய் அல்லவா? யார் சொன்னது? என் பிள்ளைகள் எப்பொழுதுமே என் மடியில் அமர்ந்திருக்கும் போது உன்னை தவறு செய்யவே நான் அனுமதிக்கப் போவதே கிடையாது. உனக்கு எந்த விஷயம் வேண்டுமானாலும் என்னிடம் துணிச்சலாக கேள், தைரியமாக உன் முடிவுகளை எடு என்று சொல்லியிருக்கின்றேன் அல்லவா? அதன் பிறகும் ஏன் கால தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது, கால தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது என்று நீ யோசிக்கின்றாய். காலம் கடந்தாலும் தரமான ஒன்றதாகத்தான் இந்த வாராகி தாயானவள் நான் உனக்கு நடத்தி தர காத்திருக்கின்றேன். இவ்வளவுதானா என்ற விஷயமெல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து இனி அகலத்தான் வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் எந்த விஷயமானாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய துணிச்சல் உன்னுள்ளே வரும். சின்ன சின்ன விஷயத்திற்கும் சின்ன சின்ன குத்துதல்களுக்கும் நீ மனம் தாங்க முடியாமல் அழுது கொண்டு இருக்காதே. உனக்காக உன் தாய் கை கோர்த்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் தெளிவாகவே இரு. எந்த மாற்றம் உனதாக இருக்கும் என்று நினைத்தேனோ அதை உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது நல்லதுதான் இனி நடக்கப் போகிறது. என் பிள்ளையை தேடி நானே இந்த தாய் வராகி நீ அழைக்காமலே வந்து இருக்கின்றேன். இனி எதற்காக என் தங்கமே நீ அழுது புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய்? சற்றும் யோசிக்காதே. உன் வாழ்க்கை எப்படி மாறுமோ என்று எதிர்காலத்தை நினைத்தழுது கொண்டிருக்காதே. உன் எதிர்காலத்தை தீர்மானிப்பவனை இந்த வாராகி வாராகியாக இருக்க போகும்போது உன் எதிர்காலத்தை பற்றிய கனவுகளை எல்லாம் நீ எப்படியாவது என்னிடம் ஒப்படைத்து விடு. இனி வருகின்ற சோதனையும் வேதனையும் உனக்கு சரித்திர சாதனையாக மாறும் நேரம் காலமும் வந்துவிட்டது. உனக்கு வேலைக்காக நான் இங்கு செய்து கொண்டிருக்கும் போது, உன் வேலையை உனக்கு பதிலாகவே செய்து கொண்டு இருக்கும் போது, இனி எல்லாம் உனக்கு வருகின்ற வேதனைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது நீ ஜெயிப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த தாய் வராகி வராகி வந்து இருக்கின்றேன். இந்த திருநாள் உன் வாழ்க்கையின் பெருநாளாகத்தான் மாறும். உன் வாழ்க்கையின் பெரும் மகிழ்ச்சியாகத்தான் மாறும். இனி வெற்றி உன் பக்கம்தான். எந்த நிலையிலும் என் நிலை மாறாதே. என் பிள்ளையே, உனக்கு நல்லதைத்தான் நான் செய்தும் சொல்லியும் கொடுக்கப் போகிறேன். இனி எதற்காக அழவும் வேண்டாம். ஓம் வராகி தாயே.